Hi friends, இந்த ஹார்ட் இன் ஷேப் டசல் எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு கிளாத்தை 4 இன்ச் அகலமும் 4 இன்ச்சு நீளத்துலேயும் நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஹார்ட் ஷேப் டசல் ரெடி பண்ணுறதுக்கு 2 பீஸ் வேணும். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் நான் எடுத்துக்கிறேன். அதை வந்து ரெண்டாக மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸையும் நான் ஒன்றாவே மடித்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இதை மடித்து சென்டரில் ஒரு நாச் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மேலேருந்து சென்டர் வரைக்கும் மடித்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்கப்புறம் கீழேருந்து இந்த மாதிரி சென்டர் வரைக்கும் மடித்து அதையும் ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். ரெண்டு பீஸையும் இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கார்னர்லேருந்து சென்டர் வரைக்கும் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த பக்கமும் அதே மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணணும். ரெண்டு பீஸையும் இதே மாதிரியே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ரோப் இருக்குல்ல, அதை எடுத்து அந்த சென்டரில் கரெக்டாக ஃபிட் பண்ணிவிட்டு இன்னொரு பீஸையும் எடுத்து மேலே வச்சு இந்த ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணிக்கணும். இது ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த பீஸை ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி மடித்து கீழே வந்து நம்ம ஊசியில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டிச் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே இருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த முடிச்சு வந்து உள்ளே போயிடும். அதுக்கப்புறம் ரெண்டு பீஸையும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சுகர் பீடு கண்டிப்பாக வச்சு ஸ்டிச் பண்ணணுங்கிறதில்ல, ஆனால் அது வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக முத்து கூட வச்சு ஸ்டிச் பண்ணலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த ஹார்ட்டின் டசல் ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஸ்டிச் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.